பௌத்த தலைமை பீடமான அஸ்கிரிய மற்றும் மல்வத்து பீடங்களுக்கு இன்றைய தினம் காலை ஐக்கிய தேசிய கட்சியின் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று விஜயம் மேற்கொண்டிருந்தது. புதிதாக உருவாக்கப்படவுள்ள அரசியல் சாசனம் தொடர்பில் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் அது தொடர்பில் தெளிவுபடுத்தும் நோக்கில் இந்த விஜயம் இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பாலித்த ரங்கே பண்டார இந்த விடயத்தை குறிப்பிட்டார்.
ඒකීය කියන වචනේ නැති, බුද්ධාගමක ප්‍රමුඛතාවය කියන නැත බුද්ධාගම කියන වචනයත් නැති ව්‍යවස්ථාවක් තමයි ඇති කරන්නට එදා යෝජනා කරේ. ඩිලාන්
பௌத்த மதத்திற்கான முன்னுரிமையை இல்லாது செய்வதற்கு நாம் ஒருபோதும் பணிகளை மேற்கொள்ளவில்லை. எவ்வாறாயினும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் பௌத்த மதத்திற்கான முன்னுரிமை அவசியமற்றது என்ற வகையில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தனர். அது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அரசியல் யாப்பு முன்மொழிவுகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டில் வெள்ளை தாமரை இயக்கத்தினூடாக அப்போதைய அமைச்சர் ஜி எல் பீரிசுடன் இணைந்து அரசியல் யாப்பு வரைவு தொடர்பிலான பணிகளை முன்னெடுத்த சந்தர்ப்பத்தில் நாடு முழுவதும் சென்று ஒற்றையாட்சி என்ற பதம் இல்லாத பௌத்த மதம் தொடர்பிலான பந்தியினை உள்ளடக்காத ஐக்கிய நாடு தொடர்பில் தெளிவுபடுத்தினோம். அதற்கு நான் இன்னமும் விருப்பத்தை வெளிப்படுத்துகின்றேன். எனினும் தன்னுடைய கட்சி அதனை விரும்பவில்லை என டிலான் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். பௌத்த மதத்தை இரண்டாம் நிலைக்கு தள்ள நாம் முயற்சிக்கவில்லை. அது தொடர்பிலான பணிகளை முன்னெடுத்தது ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பே. மேலும் ஒற்றையாட்சி என்ற விடயம் நீக்கப்படக்கூடாது எனினும் அதிகார பகிர்விற்கு தயார் என தயாசிரி கஜதீர தனது முன்மொழிவில் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே ஒற்றையாட்சியை ஒழிக்கவும் பௌத்த மதத்திற்கான முன்னுரிமையை இல்லாது செய்யவும் ஐக்கிய தேசிய கட்சி ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. ஒற்றையாட்சிக்கு அப்பால் சென்று யாப்பு ஒன்றை உருவாக்க முயற்சித்தது நாம் அல்ல, அவர்களே. அன்று அந்த அரசாங்கத்தில் இருந்தது யார்? அவர்களே இன்று பௌத்த பிக்குகளுக்கு தவறான தகவல்களை வழங்கி அவர்களை தவறாக வழிநடத்துகின்றனர். ஒற்றையாட்சியை ஒழித்து பௌத்த மதத்திற்கான முன்னுரிமையை இல்லாது செய்து யாப்பு ஒன்றை உருவாக்க முயற்சிக்கின்றவர்களே இன்று இவ்வாறு தவறான தகவல்களை பரப்புகின்றனர்.
அரசியல் ஜாப்பு முன்மொழிவுகள் அடங்கிய அறிக்கை ஒன்றை கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அது ஒரு யாப்பு உருவாக்கத்திற்கான வரைவோ அல்லது புதிய ஜாப்பு ஒன்றோ அல்லவெனவும் பாலித்த ரங்கே பண்டார வலியுறுத்தியுள்ளார்.
මෙයක හදන ලද කෙටුම්පතක් හෝ ව්‍යවස්ථාවක් නොවේ කියන එක ඉතාමත්ම පැහැදිලිව වගකීමෙන් අපි කියනවා.
அரசியல் யாப்பு ஒன்றை உருவாக்குவது தொடர்பில் சிவில் அமைப்புகள், கட்சிகள், புத்திஜீவிகள் சமர்ப்பித்த யோசனைகள் அடங்கிய அறிக்கையே கடந்த வாரம் அரசியலமைப்பு பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டது. மாறாக அது ஒரு அரசியல் அமைப்பு தொடர்பிலான வரைவோ அல்லது யாப்போ அல்ல என்பதை நாம் பொறுப்புடன் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். நாங்கள் மாத்திரமல்ல, கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கூட யாப்பில் பௌத்த மதத்துக்கு வழங்க வேண்டிய முன்னுரிமை தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். புத்தரின் புனித சின்னங்களையும் பௌத்த மதத்தையும் புறந்தள்ளி ஒருவரால் இந்த நாட்டில் அரசாள முடியாது. வரலாற்றில் இதுவே நடைபெற்றுள்ளது. இன்று மாத்திரமல்ல, எதிர்காலத்திலும் அதுவே நடைபெறும். பௌத்த மதத்தை புறந்தள்ளி ஐக்கிய தேசிய கட்சி ஒருபோதும் செயற்படப் போவதில்லை. அது மாத்திரமல்ல, பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை அளிப்பதற்கும் நாட்டின் ஐக்கியத்தை பாதுகாக்கவும் கொள்கை ரீதியில் இணங்கி நாம் செயற்படுகின்றோம். ஏக்கிய என்ற விடயத்துக்கு தமிழ் தரப்பு தமது இணக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் இடையிலான தொடர்பு பற்றிய மகிந்தவாதிகள் கடந்த காலத்தில் புலிகள் அமைப்புடன் ஏற்படுத்திக் கொண்ட தொடர்புகள் கொடுக்கல் வாங்கல்களை மறந்து போயுள்ளதாகவும் பாலித்த ரங்கே பண்டார குற்றம் சாட்டினார்.
ஐக்கிய தேசிய கட்சிக்கும் புலிகள் அமைப்பு மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்புடனான தொடர்பு தொடர்பில் சில கருத்துக்களை வெளியிடுகின்றனர். நாடாளுமன்றில் அரசியல் யாப்பு ஜனநாயகத்தை பாதுகாக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு நடவடிக்கை எடுத்தது. அதற்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஐக்கிய தேசிய கட்சியினூடாக எவ்வித வரப்பிரசாதங்களையும் பெற்றுக்கொள்ளவில்லை. டிரான் அலஸ் மற்றும் ஸ்ரீபதி சூரியாராச்சி ஊடாக மஹிந்த ராஜபக்ச கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது புலிகள் அமைப்பிற்கு பணம் வழங்கினார். அது மாத்திரமன்றி கஞ்சிக்குடிச்சாறு பிரதேசத்தில் அறுநூற்றி ஐம்பது போலீஸ் அதிகாரிகளை படுகொலை செய்ய தலதா மாளிகைக்கு தாக்குதல் நடத்திய கருணா அம்மானுக்கு பதவிகளை வழங்கியது யார்? பிள்ளையானுக்கு பதவிகளை வழங்கியது யார்? நீங்களே கூறுங்கள். ஐக்கிய தேசிய கட்சிக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலான தொடர்பு என்ன? அனைத்தையும் செய்துவிட்டு பௌத்த பிக்குகளுக்கு தவறான தகவல்களை வழங்கி அவர்களது எண்ணத்தை மாற்ற முயற்சிக்கின்றனர்.